தம்பி, கீழடி மியூசியம் எங்கப்பா இருக்கு? ஆ okay, thanks. நண்பர்களுக்கு வணக்கம். கல் தோன்றா மண் தோன்றா காலத்து மூத்த குடி தமிழ் குடியோட நாகரிகத்தின் அடையாளமாக இருக்கிற கீழடி அருங்காட்சியகம் தான் நம்ம வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம கீழடி அருங்காட்சியகம் பற்றியான முழு விவரங்களையும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
செந்நாய் பாலை நிலத்திற்குரிய விலங்கு. கழுகு.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கீழடி அருங்காட்சியகத்தில் இருக்கிறோம். சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட்டை பாருங்களேன், கடலை, டீ, சோடா இதெல்லாம் இங்கே கேன்டீனில் இருக்குது. இது போக இந்த கீழடி அருங்காட்சியகம் வந்து பண்ணியிருக்கிறத பார்த்தா சூப்பராக இருக்குது. தமிழுடைய பாரம்பரியத்தையும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் அதில் காமிச்சிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து வாழ்ந்த தமிழருடைய வாழ்க்கை முறை, வாழ்வியல் முறை, அவங்களோட கட்டடக்கலை, இப்படி எல்லா விஷயத்தையுமே இங்கே ஒவ்வொரு பகுதியாக பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே வந்து இதை வந்து அரசு எடுத்து இவ்வளோ ஒரு காரியத்தை நம்ம பண்ணியிருக்கிறத பார்க்கற ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை சுற்றி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு கல் மண்டபம். இது வந்து ஆடையும் அணிகலன் சொல்லுவாங்க. அதாவது நம்ம பயன்படுத்தின முன்னோர்கள் பயன்படுத்தின ஆடை, அது ஆபரணங்கள். அப்புறம் வந்து ஒவ்வொன்றுக்கும் வாழ்வியலும் வாழ்வும், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் மாதிரி பிரித்து பிரித்து அதில் வந்து வாழ்ந்த தமிழ் மக்களுடைய முன்னோர்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையுமே அதில் ரொம்ப சிறப்பாக காமிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் ஒரு சிற்றுண்டி இருக்குது, கேன்டீனு. ஸோ இங்கே வர்ற மக்கள் வந்து சிற்றுண்டி சாப்பிட்றதுக்கு, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பிளேசஸ்ஸு, கல் மண்டபம். இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா நம் கல் மண்டபம்னாலே நம்முடைய பாரம்பரியத்தை உணர்த்துற ஒரு ஆனால் அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு கார்டனிங் செட்டப்பு. ஸோ உண்மையிலேயே வந்து இந்த கீழடி அருங்காட்சியகத்தை குடும்பத்தோடு வந்து நிச்சயமாக விசிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு, வருங்கால சந்ததியினருக்கு தமிழருடைய நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த அனுபவத்தை அப்படியே காட்டுது இந்த கீழடி அருங்காட்சியகம். நிச்சயமாக எல்லாரும் வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடங்கள்ல கீழடி அருங்காட்சியகம் ஒன்று. நிச்சயமாக வாங்க எல்லாருமே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.